கடந்த 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டங்களில் பங்கேற்பதை தவிர்த்து வந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த ஆண்டில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டார். இதனால் கடந்த வருடங்களில் அவர் ஏன் பங்கேற்கவில்லை என்பது தொடர்பாக சோழ சிக்கல்கள் எழுந்துள்ளன. திடீரென இந்த கூட்டத்தில் பங்கேற்று பிரதமரை நேரில் சந்தித்தது அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் விளம்பரங்கள் மற்றும் புகைப்பட விழாக்களையே நம்பிய ஆட்சியாக திமுக அரசு செயல்பட்டுள்ளதாகவும் தொலைநோக்கு பார்வை இல்லாத நிர்வாகமாக குற்றஞ்சாட்டப்படுகிறது. இந்தியாவில் அதிகபட்சமாக கடன் பெற்ற மாநிலமாகவும் மிக பெரிய அளவில் tasmac கடைகள் செயல்படும் மாநிலமாகவும் தமிழ்நாடு உருவெடுத்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. குறிப்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மீது tasmac ஊழலுடன் தொடர்புடையதாகும் புகார்கள் வெளிவந்துள்ளன. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தற்போது இடைக்கால தடை மட்டுமே விதித்துள்ளது. ஆனால் விசாரணையை நிறுத்த வேண்டிய தடை ஏதும் இல்லை. இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்றது அரசியல் விவாதங்களை தூண்டியுள்ளது. அவரது டெல்லி பயணத்தை தொடர்ந்து புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த உதயநிதியிடம் இடி சோதனைகளுக்கு பயந்துதான் முதல்வர் டெல்லி சென்றாரா என்ற கேள்வி எழுந்தது. இதற்கு பதிலாக உதயநிதி, நாங்கள் இடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் என துணிவுடன் பதிலளித்துள்ளார். இந்த விவாதத்திற்கு பதிலளித்துள்ள பாஜக மாநில தலைவர் nainar nagendran, மோடிக்கும் பயமில்லை ஈடிக்கும் பயமில்லை என வீர வசனங்கள் பேசி எளிதாக தப்பிக்கலாம் என திரு உதயநிதி ஸ்டாலின் நினைக்கிறார் என கடுமையாக விமர்சித்துள்ளார். தவறு செய்யவில்லை என்றால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. திரு உதயநிதியின் நெருங்கிய நண்பர்களான ரதீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் ஏன் இன்னும் தலைமறைவாக உள்ளனர் என்பது குறித்து அவர் விளக்கமளிக்க வேண்டும். மேலும் மார்ச் 2011 சட்டமன்ற தேர்தல் சீட்டு பகிர்வு பேச்சுவார்த்தையின் போது கோபாலபுரம் இல்லத்தில் சிபிஐ சோதனை நடத்திய சம்பவம் இன்னும் மக்களுக்கு நினைவில் உள்ளது. அந்த சம்பவத்தில் பயத்தை ஏற்படுத்தியது பிரதமர் மோடியோ பாஜகவோ அல்ல, அதே நேரத்தில் ஆட்சி புரிந்த காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசுதான். இன்று அதே பணியில் திமுக அரசு எதிராக நடைபெறும் சட்ட நடவடிக்கைகளை அரசியல் பழிவாங்கலாகவே காட்ட முயற்சிக்கிறது. ஆனால் உண்மை பின்னணி இன்னும் மக்கள் மனதில் தெளிவாக இருக்கிறது. இப்போது திமுக காங்கிரசின் தொகுதி பங்கீட்டில் தலைவணங்கியிருந்த காலத்தை இன்னும் முழுமையாக விட்டுவிடவில்லை. உதயநிதி அரசியலுக்கு வருவதற்கு முன்னரே நடந்த அந்த வரலாறு இன்றும் அவரை பின்பற்றுகிறது. இப்போது கேள்வி, நீங்கள் பிரதமருக்கு பயப்படுகிறீர்களா என்றதாக இல்லாமல், பிரதமர் மோடி ஒரு அரசியல்வாதி அல்லாமல் உலக தலைவராக நாட்டின் முன்னேற்றத்தை முதன்மையாக எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார். இந்த சூழலில் திமுகவை பிரதமர் அச்சுறுத்துகிறார் என்பது வெறும் சுய விளம்பரத்திற்காக கூறுதலாகவே தான் இருக்கிறது. உண்மையான கேள்வி, நீங்கள் நீதியை பயன்படுத்துகிறீர்களா என்றதே ஆகும். அந்த நீதி உங்கள் திட்டங்கள் மற்றும் தவறுகளை வெளிப்படுத்தி திமுகவுக்கு உரிய பாடம் சொல்லும் என்பதில் ஐயமில்லை.